வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவு என்ன விஷயம் என்றால், கனடாவின் பிரம்டன் நகரில் இருக்கிற ஒரு பிள்ளையார் ஆலயத்தில் வந்து பிரம்டன் கற்பக பிள்ளையார் ஆலயத்தில் பகல் நேரத்தில் அதிகால நேரத்தில் பூசை நடந்து கொண்டிருக்கிற நேரம் திடீரென கதவுகளை திறந்து கொண்டு பூசாரி வந்து அர்ச்சகர் பூசையை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். பக்தர்கள் பக்கத்திலே நிற்கின்றார்கள். பூசையை அதாவது தரிசனத்தை மேற்கொண்டவாறு திடீரென ஆலயத்தினுடைய பிரதான கதவை வந்தடைந்த ஒரு வாகனத்திலிருந்து இறங்கி ஓடி வந்த உள்ளுக்குள்ள வந்த ஃபுல்லாகவே உடம்பு பூராகவும் முகமூடி அணிந்து கொண்ட கொள்ளையர்கள் சொல்லி வைத்தால் போன்று அல்லது பார்த்து வைத்தால் போன்று அந்த பிள்ளையார் கோயிலுடைய உண்டியலே வந்த வேகத்திலேயே எடுத்துக்கொண்டு ஓடிப்போய் அவர்கள் வாகனத்திலே ஏறி புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த கொள்ளையானது அந்த பக்தர்கள் மத்தியிலே சலசலப்பையும் ஒரு பயத்தையும் பயபீதியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது வணக்கத்துக்கு செல்கின்ற ஆலயங்களில் கூட இவ்வாறான நிகழ்வுகள் இடம்பெறுவது வந்து இப்பொழுது கனடாவிலே சர்வசாதாரணமாகிவிட்டது. வாருங்கள், காட்சியை பார்ப்போம்.
ஐயா, போகாத, கிட்ட போகாத, கிட்ட போகாத. பூட்டிடு பூட்டிடு. எட்டி எட்டி போங்க.
ஆலயத்திலே பதிவாகிய சிசிடி காட்சி தொகுப்பை பார்த்திருப்பீர்கள். எவ்வாறு லாவகமாக தெரிந்து வைத்தால் போல வந்து அதை அலேக்காக தூக்கி கொண்டு செல்கிறார்கள். அதுக்குள்ளே பக்தர்கள் போட்ட அந்த கோவிலுக்குரிய நிதி உதவி உண்டியல், அர்ச்சனை உண்டியலை வந்து அப்படியே தூக்கி கொண்டு போய்விட்டார்கள். அதுக்குள்ள 100, 200, 100 ரூபாய், 100 $100, $50, $20 எப்படியும் இருந்திருக்கலாம். கணக்கு தொகைகள் இருக்கும், அதை சேர்த்தால் தான் தெரியும். ஆகவே இவ்வாறு சில்லறைத்தனமான இவ்வாறான சிறு சிறு கொள்ளைகளை துணிந்து செய்யக்கூடிய ஊரிலே உண்டியல் திருட்டு என்று செய்திகளிலே கேள்விப்பட்டிருப்போம். அந்த வைரவல் கோயிலே திருட்டு, இந்த பிள்ளையார் கோயிலே திருட்டு, அம்மன் கோவில் உண்டியல் உடைப்பு என்கின்ற செய்திகளை பார்த்திருப்பீர்கள். அவை இங்கும் சர்வசாதாரணம் ஆகிவிட்டது இன்றைய நாட்களிலே.
ஆகவே இப்பொழுது பணத்துக்கு பலர் வந்து ஓசியிலே இருந்து கொண்டு உழைப்பதற்கும் பணத்தை பெறுவதற்காகவும் அங்கிருக்கிற மாதிரி இங்கேயும் ஒரு கொள்ளை கும்பல் உலா வருகின்றது. அதனால் பல இடங்களிலே வீடுகள் உடைத்து திருடப்படுகின்றன, ஆலயங்களிலே திருடப்படுகின்றன, பொது இடங்களிலே மக்களுடைய நகைகள் திருடப்படுகின்றன. இவ்வாறான அண்மைய காலங்களில் தங்க நகை திருட்டுக்களும் அதிகமாக இருக்கின்றன. அதைவிட நகை கடைகள் உடைத்து கொள்ளையடிக்கின்ற விடயங்களும் அதிகமாக இருக்கின்றன கனடாவிலே. கனடா ஒன்டாரியோவை நான் முதன்மையாக சொல்கின்றேன். பிற நகரங்களிலும் உள்ளடங்கலாக ஒன்டாரியோவில் தான் அதிகளவு தமிழ் மக்கள் செறிவாக வசிக்கிறார்கள். அதிக ஆலயங்கள், அதிக தமிழ் கலாச்சார பண்பாட்டு நிகழ்வுகள் நடைபெறுகிறது. அதனால் அங்குதான் அதிகளவு கொள்ளை சம்பவங்கள் பதிவாகின்றன. அதே நேரம் பிரம்டன் நகரத்தில் கூட இன்று 24 நவம்பர் 2025 துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அதில் ஒருவர் உயிரிழந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அது பற்றி புரிம்பாக பார்ப்போம். அது மகன்தான் அதை செய்தார் என்று கூட செய்திகள் உலா வருகின்றன. அந்த நேரம் 2-3 சில நாட்களுக்கு முன்னர் ஸ்காப்ரோ பகுதியிலே ஒரு வீட்டை நோக்கி பல துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. போலீசார் அந்த அவர்களை சந்தேக நபர்களை வலை வீசி தேடி வருகின்றனர். இவ்வாறு பல விடயங்கள் வந்து அரங்கேறி வருகின்றன. நாளொரு பொழுதும் பொழுதொரு மேனியுமாக கொள்ளை சம்பவங்கள் நிகழ்ந்தவாறும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிந்தவாறும் நாங்கள் போர்க்காலங்களிலே இலங்கையிலே ஈழத்திலே போர்கள் போர் சூனிய வலயங்களிலே நடைபெறுகின்ற இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களும் கொலை சம்பவங்கள் கொள்ளை சம்பவங்கள் போல இங்கு அதிகமாக இப்பொழுது செய்திகளிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பொதுமக்கள் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று எதிரணியிலிருந்து குரல்களும் வலுப்பெற்று கொண்டு வருகின்றன. ஆகவே இவை வந்து இப்பொழுது குடியேற்ற திட்டங்களையும் வந்து கணிசமான மாற்றங்களை, அதாவது இறுக்கங்களை கொண்டு வருவதற்கும் இருக்கிறார்கள். ஏனென்றால் இவ்வாறான அள்ளுகொள்ளையான வெவ்வேறு நாடுகளில் இருந்த குடியேற்றவாசிகளினால் தான் இப்படியான பிரச்சனைகளும் மேலெழுந்திருக்கிறது என்று பல நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றார்கள். ஆகவே இது போன்ற சம்பவங்கள் இனியும் நிகழாதிருக்க நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும். இது போன்ற பதிவுகளை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு கீழுள்ள யூடியூப் தளத்தினூடாக சென்று சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருந்தால் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். என்னென்ன சம்பவம் நடைபெறுகிறது, சுவாரஸ்யமான சம்பவங்கள், செய்திகள், குடிவரவு சம்பந்தமான செய்திகள், விஞ்ஞானம், வேறு அறிவுபூர்வமான உலக அரசியல், உலக பொருளாதாரம், இலங்கையினுடைய செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் புள்ளிவிவரத்துடன் அறிந்து கொள்வதற்கும் உண்மைத்தன்மையுடன் அறிந்து கொள்வதற்கும் இந்த தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.